ஆண்களுக்கு தாங்க உரிய பெண்கள் குறைவா ட்ரெஸ் பண்ணா வலிக்கும். நான் ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கேனா? துணி போத்துனாங்கல்ல, இப்போ ஏன் போத்துனாங்க? மரியாதை. அப்ப ஊரெல்லாம் என்ன சொல்லுது? உடலை ஆடையால் போர்த்தி இருப்பது மரியாதை. இல்ல, அப்படிலாம் இல்ல, நான் வந்து குறைவாதான் ட்ரெஸ் பண்ணிட்டேன். உடலை ஆணும் பெண்ணும் ஆடையால் போர்த்தி இருப்பதற்கு பெயர் மரியாதை. அதை அடிமை செய்வதற்காக அவிழ்க்கச் சொல்லுகிறார்கள். ஆனால் அதையே சுதந்திரம் என்கின்ற பெயரால் அவிழ்க்கச் சொல்கிறார்கள். மேல் தட்டு மேல் தட்டு மேல் தட்டு படித்து பெரிய ஆட்களா வரக்கூடிய யாரையும் பாருங்க, யாரும் கண்ணியமாகத்தான் ஆடை அணிவார்கள். யாரும் ட்ரெஸ் குறைவா வரவே மாட்டாங்க. என்ன ரகசியம் அது? நீங்க எந்த ஐஏஎஸ் ஆபீசரையும் பாத்துக்கோங்க, எந்த ஐபிஎஸ் ஆபீசரையும் பாத்துக்கோங்க, எந்த போலீஸ் ஆபீசரையோ அல்லது மந்திரியையோ அல்லது மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய யாரையும் பாருங்க, தலையை அழகா மடிச்சு கரெக்டா சீவி வச்சிருப்பாங்க. கண்ணிய குறைவா ட்ரெஸ் பண்ணவே மாட்டாங்களே. ஏன்னா அவர்களுக்கு தெரியும், அவர்களுக்கு தெரிகிறது எது சுதந்திரம் என்று.